ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் தனது ஐம்பத்து நான்காவது ஈத் அல் இத்திஹாத் தேசிய தினத்தை முன்னிட்டு ஷார்ஜா அருங்காட்சியகம் ஆணையம் எஸ் எம் ஏ நாட்டின் அடையாளம், ஒற்றுமை மற்றும் பாரம்பரிய மதிப்புகளை வலுப்படுத்தும் பண்பாட்டு மற்றும் பாரம்பரிய நிகழ்வுகளின் வளமான திட்டத்துடன் கொண்டாடுகிறது. இந்த கொண்டாட்டங்கள் சமூக பங்காற்றலை அதிகரித்து நாட்டின் பண்பாட்டு பாரம்பரியத்திற்கான ஆழமான புரிதலை உருவாக்குவதை நோக்கமாக கொண்டுள்ளது. யுனைடெட் என்ற கருப்பொருளின் கீழ் நடைபெறும் இந்த தேசிய விழாக்கள் இருபத்தொன்று நவம்பர் முதல் டிசம்பர் மூன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரை நடைபெறும். EidAlEtihad கொண்டாட்டத்தின் ஒரு பகுதியாக எஸ் எம் ஏ தனது அனைத்து அருங்காட்சியகங்களுக்கும் இரண்டு மற்றும் மூன்று டிசம்பர் தேதிகளில் இலவச நுழைவை அறிவித்துள்ளது. இது ஷார்ஜா, கல்பா மற்றும் கோர்ஃபக்கான் பகுதிகளில் உள்ள அருங்காட்சியகங்களுக்கு மக்கள் எளிதில் அணுகுவதற்கான வாய்ப்பை அளிக்கிறது. இந்த கொண்டாட்டங்கள் தேசிய உணர்வை வெளிப்படுத்தும் ஒரு சூழலில் நம்பகத்தன்மையும் புதுமையும் கலந்த வடிவத்தில் எமிரேட்டின் பல பகுதிகளில் நடைபெறுகின்றன. இதன் மூலம் பாரம்பரிய நேரடி நிகழ்ச்சிகள், கல்வி பயிற்சிகள் மற்றும் கலந்துரையாடல் அனுபவங்கள் மூலமாக பார்வையாளர்கள் நாட்டின் வரலாறு மற்றும் உள்ளூர் எமிராத்தி பண்பாட்டின் அழகை அனுபவிப்பதற்கான ஏதுவை பெறுகின்றனர்.